இவை கிடைக்கப் பெற்றார் மெய்யுணர்வு செல்வராம் சிவபெருமான் திருவடியை புகழாக பெற்று பேரின்பமுற்று என்றும் ஒருபடிதான் வாழ்வாருங்கிறார். அப்போ அந்த ஐம்புலன் என்ன? செவி, மெய், கண், வாய், மூக்கு. இதை அடக்க வேண்டும். அறுபகை, ஆறு பகைகள்: செருக்கு, சினம், சிறுமை, இவரல், மாண்பிறந்த மானம், மானா உவகை. இதையெல்லாம் நாம் தடுத்து கட்டுக்குள் வைத்து அகத்தூய்மையோடு இருந்தால் வழிபாட்டின் அடிப்படை விஷயத்தில் வென்றுவிடலாம் என்பது ப. ராமநாத அடிகள் அவர்களின் கருத்து. இவர் வெறும் ஆன்மீகத்தில் மட்டுமல்லாது தமிழில் தொண்டாற்றிய மிக பெரும் மகான். அவரை பற்றி சைதை துணைத் தலைவர் முத்துமுருகன் அவர்கள், திரு முத்துமுருகன் அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார், அடிகளின் தமிழ் சமய தொண்டு. இதிலேயே அவருடைய தொண்டு எல்லாமே இதற்குள் அடங்கி விடுகிறது. சிவதக்கை பெறாதவர்கள் சைவராகார், சிவ தீக்கை ஏற்பவருக்கு சிறந்த நூலை சிவதீக்கை எனும் பெயரில் செய்து தந்தார். சிவனடியை பெற்று போற்றுகின்ற அன்பர் உய்ய சிவமணியும் திருநீரும் என்னும் நூலை செய்தளித்த பெரும்புலவர் எங்கள் ஆசான். அவர் தொகுத்த வழிபாட்டு மலர்கள் எல்லாம் அருந்தமிழை வளர்க்கும் நற்கழகம் நல்குமா. இங்கு நற்கழகம் என்று குறிப்பிடுவது சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம். ஏற்கனவே காளியப்பன் தாத்தா அவர்கள் கூறியபடி அந்த கழகத்தில் அவர் ஒரு புலவராக விளங்கி பல நூல்களுக்கு உரையும் எழுதி அவர் தந்தளித்திருக்கிறார். அவர் அப்படிப்பட்ட தமிழிற்கும் தொண்டாற்றியிருக்கிறார். தாய்மொழியில் திருமணத்தை செய்ய தமிழ்மறையாம் திருமுறையில் தக்கதிரு பாடல் அமிர்தம் போல் தொகுத்தளிக்கும் அருமை மிக்க தூய அறிவரையும் அறவுரையும் அமைந்த நற்செய்யுள் அமைத்ததிலே சொற்பித்தம் அன்னவரே முன் நின்றன்பு மனம் செய்வித்தும் தொண்டு செய் மாண்புன்னு இருக்கார். இறுதியாக அவருடைய தமிழ் பற்றை போற்றும் விதமாக, சமயத்தை வளர்க்க வரும் இளைஞர்களுக்கெல்லாம் சக்தி தரும் ஆசானின் நல்லவரலாரே, திருத்தொண்டர் வரலாற்றை செய்த மேன்மை சேக்கிழார் பெருமானை வணங்கும் போற்றி அருமையுடன் இல்லையென குன்றத்தூர் வாழ் அன்பர்கள் அடிகளிடம் கேட்க, அடிகள் கருமமே கண்ணாக என்னும் பாலூர் கண்ணப்பர் எனும் புலவர் மகிழும் அரறு பெருமையுடன் செய்தளித்தார். குன்றத்தூரார் பெரிய குறை நீங்கியதால் மனமகிழ்ந்தார். அவர் இப்படி தமிழுக்கு அருந்தொண்டு ஆற்றியவராக திகழ்கிறார்.
அவருடைய தமிழ் பற்றினை நாம் மிகை கொள்ள முடியுமானால் முடியாது. எனவே அவரை குருவாக கொண்ட திரு காளியப்பன் தாத்தா அவர்களும் இன்று வரை தமிழ் பற்றினை அவரை போன்று கொண்டு தமிழிலேயே நமது அருள்மிகு வரசித்தி விநாயகர் திருக்கோயில், பேட்டையில் உள்ள அந்த அருள்மிகு வரசித்தி விநாயகர் கோயிலில் பெருஞ்சாந்தி பெருவிழாவை தொடர்ந்து 3 ஆண்டுகளும் ஆண்டு திருக்குடமுழுக்கு விழாவும் தமிழ் முறையிலேயே நடைபெற்றது. இவ்வாறு முன்னர் இருந்த அடிகளும் 63 நாயன்மார்களையும் தனக்கு உதாரணமாக கொண்டு வாழ்ந்து மறைந்த நமக்கு உதாரணமாக திகழ்பவர் திரு ப. ராமநாத அடிகள் அவர்கள். திரு காளியப்பன் தாத்தா அவர்களுக்கும், திரு சண்முகவேல் தாத்தா அவர்களுக்கும், திரு முருகேசன் தாத்தா அவர்களுக்கும், இங்கு கூடியிருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் அடியேனின் நெஞ்சார்ந்த நன்றியினை தங்களுடைய திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். எல்லா கருத்துக்களும் இங்கு நான் சொன்னது ஈசன் மூலமாக தான். இங்கு எத்தனையோ அடியார் பெருமக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் முன்பு இந்த அடியேன் வந்து கூற வேண்டும் என்று ஈசன் விரும்பியதன் காரணம் இங்கு வந்து நான் இத்தனை கருத்துக்களையும் பகிரச் செய்துள்ளேன். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
வாழ்க சிவனே.